முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 23ஆம் தேதிக்கு பிறகு மீன ராசியில் புதன் சுக்கிரன் இணைவு உண்டாக இருப்பதால் லக்ஷ்மி நாராயண ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜ யோகமானது 3 ராசிக்காரர் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமானது கொட்ட இருக்கிறது. இந்த அரிய நிகழ்வு காரணமாக முக்கியமாக மார்ச் 23க்கு பிறகு 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு மார்ச் 23ஆம் தேதிக்கு பிறகு அதாவது மிக மிக அற்புதமான பல நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. நீங்கள் வாழ்க்கையில் சந்தித்து வந்த பண கஷ்டங்கள் அனைத்திற்கும் முடிவு வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே கடன் சுமை என்று அவதிப்பட்டு கொண்டு இருக்கும் உங்களுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக குறைய இருக்கிறது. பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய அதாவது நீண்ட நாள் லட்சியங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்க வாழ்க்கையில் பண ரீதியாக எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்தீங்களோ அது அப்படியே இருந்த இடமே இல்லாமல் போக போகிறது. முக்கியமாக நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வு வேண்டும் என்று பல நாட்களாக பலவிதமான முயற்சிகளை செய்து அதற்காக உழைத்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக மார்ச் 23ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கின்ற பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீங்கள் செய்ய போகும் முயற்சி காரணமாக தான் அந்த பதவி உயர்வே உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. அந்த பதவி உயர்வு காரணமாக சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் பாராட்டையும் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக சக ஊழியர்களும் உங்களை பாராட்டுவார்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே இருக்க போகின்றது. கடக ராசி அன்பர்களே, பல வருடங்களாக கடன் சுமையால் அவதிப்பட்டு கொண்டு நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு உங்களுடைய கடன் சுமைகள் அனைத்தும் 2025 முடிவதற்குள் ஓரளவுக்கு குறைந்துவிடும். அதனால் கடன் சுமையை பற்றி நினைத்து கொண்டு மனதில் பாரமாக வைத்துக்கொண்டு அதையே நினைத்து கொண்டு நீங்கள் கவலையுடன் இருக்கவே வேண்டாம். ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் எதையுமே மனதில் வைத்து கொள்ளாமல் உங்களுடைய முயற்சியை மட்டும் நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக ஓரளவுக்கு பிரச்சனையிலிருந்து உங்களால் வெளியே வர முடியும்.
முக்கியமாக உருவாக இருக்கின்ற லக்ஷ்மி நாராயண ராஜ யோகத்தால் உங்களுக்கு பணமழையும் குவிய இருக்கிறது. இந்த பணமே உங்களுக்கு உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் அனைத்திற்கும் முடிவாக வர இருக்கிறது. அதாவது லக்ஷ்மி நாராயண ராஜ யோகமானது உங்களுக்கு பணத்தை மட்டுமே, லக்ஷ்மி தேவி என்றாலே பணத்தை வாரி வழங்குபவர். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு பணமழையானது குவியும் பொழுது உங்களுடைய பல வருட கடன் சுமைகள் அனைத்துமே இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போய்விடும். அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக லக்ஷ்மி நாராயண ராஜ யோகத்தால் கோடி கோடியாய் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு மார்ச் 23ஆம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் அவ்வளவு கஷ்டங்கள், வேலை செய்தாலும் கஷ்டம், வீட்டுக்கு போனாலும் கஷ்டம், எதுவென்றாலும் கஷ்டம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் முடிவுக்கு வர இருக்கிறது. ஆனா வேலை பார்க்குறோம், சம்பளம் வர மாட்டேங்கி, வீட்டுக்கு போனா தேவையில்லாத பேச்சு தான் வாங்க வேண்டியிருக்கு. இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிற சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறதா? இன்னும் அதாவது சில நாட்களில் 2025 முடிவதற்குள் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இதனால் நீங்கள் எதையும் மனதில் போட்டு வைத்துக்கொண்டு குழப்பிக்கொண்டு கஷ்டத்திற்கு உள்ளாகாமல் பணத்தை வைத்து, அதாவது பண ரீதியாக இருக்கின்ற பிரச்சனைக்கு பணத்தை எப்படி சம்பாதிப்பது, அதற்கான முயற்சி எப்படி மேற்கொள்வது என்று மட்டும் யோசிங்கள். கண்டிப்பாக வெற்றி என்பதும் பண பிரச்சனை என்பதும் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்து வரும் சிம்ம ராசி அன்பர்களே, எதற்காக சொந்த தொழிலை தொடங்கினோம், தேவையில்லாம தொடங்கி விட்டோமே என்று குழப்பத்தில் இருக்கும் உங்களுக்கு அதற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு லாபமானது உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் நாளுக்கு நாள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக சொந்த தொழிலில் இரட்டிப்பு லாபமானது வர இருக்கிறது. அலுவலகத்தில் பணிபுரியும் சிம்ம ராசி அன்பர்களை, முக்கியமாக உங்களுடைய உடன் வேலை பார்ப்பவர்களிடம் தேவையில்லாத எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வைத்துக் கொள்ள வேண்டாம். அதனால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் உண்டாகிவிடும். அதனால் வாயை குறைத்து கொண்டு செயலை மட்டும் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்துமே இருந்த இடமே இல்லாமல் போய்விடும். முக்கியமாக லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் காரணமாக மார்ச் 23ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பலவிதமான நன்மைகள், அதிர்ஷ்டங்கள், பணங்கள் அனைத்துமே வந்து கிடைக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு மார்ச் 23ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் நினைத்து கனவு கொண்ட ஆசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே மனதில் ஒரே ஒரு ஆசை, ஒரே ஒரு கனவை நோக்கி மட்டுமே ஓடிக்கொண்டிருக்கும் உங்களுக்கு உங்களுடைய ஆசை கனவு இரண்டுமே பலிக்கப் போகிறது. அதாவது ஒன்று வாகனம் வாங்க வேண்டும், இல்லை என்றால் வீடு, இடம். இது மட்டும்தான் தனுசு ராசி அன்பர்களுடைய பல நாள் கனவு. அது இப்பொழுது நடக்க இருக்கிறது. அது நடக்கக்கூடிய நாள் நெருங்கிவிட்டது. அதற்கான முயற்சியை மட்டும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கூடிய விரைவில் அது நடந்தே தீரும். அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களுக்காக காத்துக்கொண்டே இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே இதற்காக தான் நீங்க காத்துக்கொண்டே இருந்தீங்க. அவை அனைத்துமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்க தொடங்கும். உங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகள் எப்பொழுது பார்த்தாலும் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் முடிவும் வந்துவிட்டது. இதனால் எதை பற்றியும் நினைத்து கொண்டு மனதில் கவலைகளை வைத்துக்கொண்டு தேவையில்லாதவற்றை சிந்தித்து கொண்டு கஷ்டத்தை மட்டுமே நினைத்து கொண்டு உங்க வாழ்க்கையை வீணாக்காமல் அடுத்தடுத்து முயற்சிகளை மட்டும் நீங்கள் மேற்கொண்டால் உங்கள் வெற்றி பாதை என்பது கூடிய விரைவில் உங்கள் கையில் வந்து சேரும் தனுசு ராசி அன்பர்களே. அதனால் வெற்றிக்கான முயற்சியை மட்டும் மேற்கொள்ளுங்கள். அதற்கான வழிமுறை என்னவோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து அதன்படி செல்லுங்கள். கண்டிப்பாக கூடிய விரைவில் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். பல வருட கடன் சுமைகள் அனைத்துமே தீர்வதற்கான நேரமும் வந்துவிட்டது. உங்களுடைய கடன் சுமைகள் அனைத்துமே இருந்த இடமே தெரியாமல் மார்ச் 23ஆம் தேதிக்கு பிறகு போக போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக மார்ச் 23ஆம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கின்ற லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் லக்ஷ்மி தேவியின் அருளால் பணமழையானது கோடி கோடியாக குவிய போகிறது. அப்படி குவிய போகும் பணமழை காரணமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. இதனால் அதற்கப்புறமாக நீங்கள் மகிழ்ச்சியான, நிம்மதியான, மனநிறைவான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.